இப்போ இருக்கிற பிஸி ஷெடியூலில் நம்ம எங்கேயாவது போகணும்னு ஆசைப்படுவோம். அப்படி போகணும்னு ஆசைப்பட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். அப்படியே ரயில்வே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் வந்துட்டு ட்ரெயினை பிடிச்சி ஏறலாம்னு பார்த்தா நைட்டு ஃபுல்லாக ட்ராவலு, ஒரே ஜாலியாகவும் இருந்துச்சு. அது மாதிரி ட்ராவல் பண்ணோம்னா udumalaipettai udumalaipettai அங்கே போயிட்டு அங்கே பயங்கரமாக இருந்துச்சு. திருப்பூர் மாவட்டத்தோட சேர்ந்தது அந்த udumalaipettai. அங்கேருந்து நாங்கள் ஒரு ரூமை போட்டோம். அந்த ரூமில் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ரூம்லாம் நல்லா இருந்துச்சு. ரூம்லாம் நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே போய் மிஸ் பண்ணாதீங்க. நாங்களும் ஜாலியாக போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே உடுமலைப்பேட்டையிலேருந்து கிளம்புனோம். கிளம்பி வந்தோம்னா முதல் இடமாவே வேணும்னா திருமூர்த்தி மலைன்னு சொல்லுவாங்க. நிறைய இடங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க நீங்கள். நிறைய ஷூட்டிங் எல்லாம் அங்கே தான் எடுத்திருப்பாங்க. பார்க்க பிரமிப்பாக இருக்கும், கண்டிப்பாக செம்மையாக இருக்கும் இடங்கள். அந்த ஏரியா பக்கம் உள்ளே போனாவே வந்து சிலு சில்லுன்னு சுற்றி வந்து மலைகள் நிறைந்த டேமு, இங்கே அருவி எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக போங்க. இந்த திருமூர்த்தி மலைக்கு ரெண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த தலமா வந்து திகழ்கிறது. இங்க வந்து ஒரு வரலாறு இருக்குது இந்த கோயிலுக்கு. இங்க வந்து என்னன்னா அகத்திய மாமுனிவர் இறைவனோட திருமண கோலத்தை வந்து பொதிகை மலையில் கண்டுகளித்தது மாதிரி மீண்டும் காண்றதுக்கான அதற்கான இடத்தை வந்து இறைவன் சக்தியால் உணர்த்த இடம் தான் இந்த திருமூர்த்தி மலை அப்படின்னு சொல்றாங்க. கைலாயத்திலேயே நடந்த இறைவனின் திருமண கோலத்தை குருமுனி அகத்தியர் கண்டு வணங்கிய இடம் தான் பஞ்சலிங்கம் அப்படி என்ற சொல்லியிருக்காங்க. இந்த இதனாலதான் இந்த அருவி பேர் பஞ்சலிங்க அருவி அப்படின்னு சொல்றாங்க. கைலாய காட்சி இறைவன் இங்கும் காட்டியதால் தான் இது தென் கைலாயம் என்ற சிறப்பையும் இந்த திருமூர்த்தி மலை பெறுகிறதாம். அதாவது மும்மூர்த்திகளும் தமக்கு குழந்தையாக பிறக்குங்கிறது வேணுங்கிறது அத்திரி மகரிஷியோட விருப்பம். அவரது மனைவி வந்து அன்னை அனுசுயா தேவியோட கற்பின் மகிமையை இந்த உலகிற்கே எடுத்து காட்டணும்னு தான் பிரம்மா, விஷ்ணு அப்புறம் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளையும் இங்கு தோன்றினார். இவங்களுக்காக கோயில் கூட இந்த மலை அடிவாரத்துல பிரம்மா, விஷ்ணு, சிவன், விஷ்ணு மூன்று பேருமே வந்து எழுந்தள்ளி இருக்காங்க. கண்டிப்பா இங்க போனீங்கன்னா இந்த கோயில், அப்புறம் இதுக்கு மேல வந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா இந்த இங்க உள்ள வந்து அந்த பஞ்சலிங்க அருவி செமையா இருக்கும். இங்கேயும் போய் அப்படியே ஜாலியா குளிச்சுட்டு கோயில்களையும் வணங்கிட்டு அப்படியே வந்தீங்கன்னா இங்க உள்ள அந்த டேம் ஒன்று இருக்குது, அதாவது திருமூர்த்தி மலை அணை இருக்குது, அதையும் கண்டுகளிச்சுட்டு வரலாம். அதே மாதிரி இங்க என்னன்னா குழந்தை பேர் இல்லாத பெண்கள் வந்து இங்க வந்து சப்த கனிகளை வழிபட்டு நீராடிட்டு சப்த கனிகளை வழிபட்டா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிற ஐதீகம். இது குடைவரை கோயில்னு சொல்றாங்க அந்த கோயிலை வந்து. அப்படியே நீங்க கோயில்ல இருந்து அப்படியே மேல போனீங்கன்னா இதுதான் ரூட்டு, அந்த மலை அதாவது அருவிக்கு போற வழி நல்லா இருக்கும். செம்மையா சின்ன வழியா தான் இருக்கும், ரொம்ப கல் சின்ன அழகா இருக்கும். சுத்தி வந்து மலைகள், கொஞ்சம் பார்த்து தான் போகணும். ஏன்னா வந்து ஒரு ரெண்டு பேர் நடக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து பொறுமையா போங்க. வயசானவங்களாம் போகும்போது கொஞ்சம் பார்த்து கூட்டு போங்க. போற வழியில வந்து குரங்கெல்லாம் நிறைய இருக்கும். அதனால கையில ஏதாவது பத்துச்சீங்கன்னா பத்திரம் பார்த்துக்குங்க. நான்லாம் போகும்போது கையில வந்து பாக்கெட்லாம் அப்படியே பிச்சுட்டு பிரிச்சுட்டு ஓடியே போயிடுச்சு. அதனால போகும்போது பார்த்து போங்க. போற வழியில என்னன்னா கீழே வந்து ஓடைகள் ஓடிட்டே இருக்கும். ஏன்னா தண்ணி வந்து அந்த வர வழி அப்படியே இருக்கும். செம்மையா இருக்கும். நிறைய இடங்கள் வந்து பார்த்து போட்டோ எடுத்துட்டு ஜாலியா.
போகலாம். அதே மாதிரி கேர்ஃபுல்லாகவும் போங்க, பார்த்து அந்த ரூட்லாம் போகும்போது. அப்படியே கஷ்டப்பட்டு நீங்கள் போனோடனே மேலே திடீர்னு பார்த்தானே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் போனீங்கன்னா அப்படி என்னடா அது பயங்கரமாக ஊற்றிட்டு இருக்குன்னு பார்த்தா அதாங்க இதுதான் பஞ்சலிங்க அருவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அருவி இப்போ அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான். அங்கே வந்து போனோடனே நாங்கள் போன டயத்தில் என்னன்னா செம்ம தண்ணி வந்துருந்துச்சு நல்லா. அது அப்போ தான் மழை பெஞ்ச டைம், அந்த டைம் முடிஞ்சு தண்ணி வந்துருந்துச்சு, நல்லா வந்துச்சு. ஆனால் தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐஸாக இருக்கும், ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. ஆனாலும் கஷ்டப்பட்டு வந்தது அந்த தண்ணியை பார்த்து ஒரு குளிக்கிறதுக்கு தான். அதனால வந்து கஷ்டப்பட்டு குளிச்சிட்டோம், ஜாலியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த அருவியை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த இடங்கள் வந்து ரொம்பவே பிரமிப்பூட்டமாக தான் இருக்கும். நான் குளிச்சுட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா போகிற வழியில வந்தீங்கன்னா இங்கே வந்து திருமூர்த்தி அணை அப்படின்ற போகிற வழியில ஒன்று இருக்குது. இந்த டேமும் வந்து சிறப்பாக இருக்கும். இங்கே நிறைய ஷூட்டிங்லாம் எடுத்திருப்பாங்க, இதையும் அப்படியே பார்த்துட்டு வரலாம். இப்படி நிறைய இடம் இருக்கு. இந்த திருமூர்த்தி மலையை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே இது என்னன்னா udumalaipettai அப்படின்ற இடத்துல இருந்து இது பக்கம் நேராக udumalaipettai ஜங்ஷன்லேருந்து இருபத்தொரு கிலோமீட்டர்ல இந்த திருமூர்த்தி மலை இருக்குது. udumalaipettai க்கு நிறைய போக்குவரத்து இருக்குது, ரயில் மூலமாக வரலாம், பஸ்ஸும் நிறைய இருக்குது. அதனால அங்கிருந்து வந்து நீங்கள் அங்கிருந்து டாக்ஸியோ பஸ்ஸுலேயோ வந்து இந்த திருமூர்த்தி மலை வரலாம். நன்றி, வணக்கம்.